இங்கேடா வெட்டணும். எங்கிட்டா இங்கே இங்கே இங்கேடா வெட்டணும். இங்கே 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 வெட்டுறா வெட்டா போறட்டா வெட்டா அவனை தூக்குறேன்டா வெட்டா. அட வாடா. இங்கேடா வெட்டணும். எங்கிட்டா இங்கே இங்கே இங்கேடா வெட்டணும். இங்கே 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 வெட்டுறா வெட்டா போறட்டா வெட்டா அவனை தூக்குறேன்டா வெட்டா.
நல்ல கன்று, ரொம்ப ரேராக இருக்கும், எங்கேயுமே கிடைக்காது இந்த கன்று. அதே மாதிரி நம்ம தோப்புலையும் ஒரே ஒரு கன்று தான் இருக்குது. இந்த கண்ணை எப்படியாச்சும் பொழைக்க வச்சிடணும். இது என்ன மரம் தெரியுதா? இது என்ன மரம் தெரிஞ்சால் யாராச்சும் கமெண்டில் சொல்லுங்கள். சுருண்டுடா பேரு. நல்ல இளங்கண்ணா இருந்துச்சியா?
இளங்கன்று இல்லையடா சொல்ற கேட்ற.
இது என்ன கன்றுன்னு யாராச்சும் தெரிஞ்சா கமெண்டில் சொல்லுங்கள்.
இது தண்ணி நல்லா ஊற்றிருக்காங்க.
காலையில் ஒரு சின்ன ஐயாலும் பேரனும் ஒரு சின்ன வேலை பார்த்தோம். கன்று கொஞ்சம் வாங்கியாந்துருந்தேன். கன்று வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். இந்த இங்கே ஒரு கன்று வச்சுருக்கோம், இங்கே ஒரு கன்று வச்சுருக்கோமா, இங்கே ஒரு கன்று. அதாவது ஒரு கன்று வேறு கன்று, ஒரு கன்று வேறு கன்று வச்சுருக்கோம். அதனால் எங்கே வைக்கிறதுன்னு காலையில் ஐயாலும் பேரனுக்கு சண்டை, எங்கிட்டு வைப்போம் அப்படின்னு சொல்ல. சரி அப்புறம் யோசிச்சு பார்த்தோம், நம்ம இந்த லைனில் தான் வைப்போம் அப்படின்னு சொல்லி முதல்ல யோசிச்சு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா மரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இணலுக்குள்ள வந்து வளராதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிட்டு கடைசியாக நம்ம இந்த வாழைக்கட்டை இருக்குல்ல, எங்களுக்குள்ளே ஏற்கனவே சுத்தம் பண்ண இடத்துல இருக்கனால இங்கேருந்து போடுவோம். இந்த அப்படியே ஒரு ஓரமாக அந்த கம்மா அந்த சைடு இருக்கனால இந்த ஓரத்தில் வச்சோம்னா அது பாட்டுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரத்துலேயே வச்சுட்டோம். காலையிலேருந்து அந்த வேலை தான் பார்த்தோம். மணி 8 மணி ஆயிடுச்சு. காலைல 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, அடுத்தடுத்து எப்படி வளருது என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். பாய்.